திருப்பாவை கம்பராமன் நீராட்டம். செஞ்சொற்கிளி போல் செழிப்பார் இளமயல் போல் வஞ்சி இளங்கோடி போல் வானார்ந்த மின்னினம் போல் புஞ்சகமாய் வந்து பொலியும் மடந்தையர்காள் மஞ்சுதோய் மாடம் மலிந்தோங்கு காரையிலும் தஞ்சமருள் கம்பன் தகவாரிதயத்தும் விஞ்சு புகழ் சேக்கிழார் வீரார் பணுவலினும் நெஞ்சு வந்து வீற்றிருக்கும் நின்மலியை வந்தித்து கொஞ்சு புணர் பொய்கை குடைந்து ஓப்போம் எம்பாவாய். கோலமுறு பொன்வளையீர் கோதற்ற காரையினில் சிலமுறு கோயில் செழிக்க வளர் பூங்கொடியை ஞாலம் அளக்கும் நலமார் தமிழ் தாயை மூலம் அறியா முதல்வியை வந்தித்து வாலறிஞர் உள்ளமென வானாராமுதமென மாலுறங்கும் வேலையென மண்ணும் புனல் குடைந்து தாளம்பியப்ப தகவார் ஒளி பெற்று சால மகிழ்ந்து தளித்திடுவோம் எம்பாவாய். பூரண ஞான பொலிவாலிமயம் நேர் பாரதியின் பாடலென பாய்மேகலை மிழற்ற வாரமுறும் மண்ணா மலையளித்த சிந்தொப்ப சீரமைந்த பாத சிலம்பு கண கணன ஏறார் உளங்களிப்போன் இன்பத்தடங்குடைவோம் ஆற அமுதாய அமையருள் பாடிடுவோம் பாரோங்கும் காரை பதியின் புகழ் வளர்ப்போம் தீராத ஞான திறம் பெறுவோம் எம்பாவாய்.